நெருங்கிய நேரத்துல போராட்டம் நடத்துறது ஒரு ஃபேஷனா போயிட்டு அப்படிங்கிற மாதிரி மாசு சொல்லியிருக்காரு. மாசு மா சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு.
யாரு
தேர்தல் நேரத்துல.
இல்ல, போராட்ட போராட்டம் என்பது ஒரு ஜனநாயக உரிமை. எல்லோரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா போராடி தான் வந்திருக்கோம். அதனால போராட்டத்தை யாரும் கொச்சைப்படுத்தக்கூடாது. போராட்டம் ஜனநாயகத்தின் உரிமை. அது என்னன்னா போராட்டம் பண்ணா எங்களுக்கு கிடைக்கும், போராடி தான் பெற வேண்டும். யாருக்கிட்ட போய் சொல்லணும்? தமிழ்நாடு அரசு கிட்ட நாங்க எங்க போராட்டத்தின் மூலியமா வெளிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. போராட்டத்தை போய் யாரையும் கொச்சைப்படுத்த முடியாது.
தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கு மட்டும்தான் வாய்ப்பு, தனித்து வாய்ப்பு கிடையாதுன்னு டிடிவி பேசியிருக்காரு நேற்று. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, என்ன வேணாலும் வித்ரா பண்ணிக்குவாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கு, எங்களுக்குன்ற ஒரு பண்பாடு இருக்கு. எது பெற வேண்டுமோ எங்க தலைமை பெறும், எதை கொடுக்க வேண்டுமோ தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமை கொடுக்க. எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் கிடையாது.
மோடி ஆட்சி வந்ததுலேருந்து வளர்ச்சி திட்டம் பரப்புறோம், இந்தியாவோட மதிப்பு உயர்த்துவோம், ரூபாய் மதிப்பு உயர்த்துவோம்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா ரூபாய் மதிப்புலாம் இப்ப வீழ்ச்சி போயிட்டு இருக்கு, தொண்ணூத்தி ஆறு தாண்டி போயிட்டு இருக்கு. தங்க ம- தங்க விலை எக்கச்சக்கமா ஏறி போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க சொன்னதுல எல்லாமே வந்து ஏறி தான் போயிட்டு இருக்கு தவிர அவங்க சொன்ன மாதிரி நடக்குது.
இந்திய இந்திய பொருளாதாரம் அடிபாதாரத்துல போயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்னோம், ஜிஎஸ்டி கொண்டு வராதீங்கன்னு சொன்னோம். Congress நினைத்த ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு விழுக்காடு கீழே நீங்க நாற்பது விழுக்காடு கூட போயிட்டீங்க. உயிர்காக்கும் பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போடுறீங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுடைய பொருட்கள் வாங்கணும்னா ஜிஎஸ்டி போடுறீங்கன்னு பல முறை சொன்னோம். வேளாண்மை பொருட்களுக்கு ஜிஎஸ்டி போடக்கூடாது. ஆனா இவங்க நாற்பது விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டாங்க. ஐந்தாறு வருடங்களுக்கு பிறகு நானோதயம் பிறந்துருச்சு. ஓஹோ, இது என்ன, இது எக்கனாமிக் ரொம்ப ஃபால் டவுன் ஆகுது, எக்கனாமிக் கீழே போயிட்டே இருக்கு. அப்ப உலகத்தில் உள்ள நிதித்துறையை சார்ந்த ஆய்வு அறிஞர்கள்லாம் என்ன சொன்னாங்க, இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள்ல இந்தியா மிகப்பெரிய கடுமையான கஷ்டங்களை சந்திக்க அந்த ஜிஎஸ்டி மூலியமா. நாங்க பணப்புழக்கமே கிடையாது யாருக்கிட்டயுமே, வரியா எடுத்துடுறாங்க ஜிஎஸ்டியா. அப்ப நானோதயம் பிறந்து Congress ஒண்ணு ஞாபகம் வந்துட்டு பதினெட்டு விழுக்காடுக்கு மேல நாங்க தாண்ட மாட்டோம், குறைக்கிறோம்னு குறைச்சாங்க. அப்போ இவ்வளவு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல மக்கள் மேல சுமத்தப்பட்ட வரி சுமை அதுல இருந்து மீள முடியுமா மக்கள்? இப்ப அவங்களதான் கேள்வி, அவங்களதான் பதில். இதை நீங்களும் நாங்களும் கேட்கவே வேண்டாம். எதுக்காக நாற்பது விழுக்காடு வரைக்கும் ஜிஎஸ்டி கொண்டு போனீங்க? எப்ப உலகத்தில் உள்ள எக்கனாமிஸ்ட் எல்லாம் சொன்ன பேரை குறைக்கிறீங்க, ஏன் குறைச்சிங்க? நாங்க அதை தானே சொன்னோம். நான் நம்ம நாட்டு மக்கள் தாங்க முடியாது, ஐரோப்பியர்கள் தாங்குவாங்க, அமெரிக்கர்கள் தாங்குவாங்க. நாற்பது விழுக்காடு இங்க கொடுக்குற அளவுக்கு சக்தியே கிடையாது. இன்னைக்கு இதை மூலியமா என்ன ஆச்சு? சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் எம்எஸ்எம்இ எல்லாம் நலிஞ்சு ஒடிஞ்சு போச்சு. அது தமிழ்நாட்டில இருந்து எல்லாம் வேனிஷ் ஆயிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் எப்ப ஜப்தி நோட்டீஸ் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆனா இந்த நிலையில தான் மோடி அரசு கொண்டு வந்து விட்டுருக்கு நாட்டை.
சார், கடன் வாங்குறதுல த- இந்தியாவிலே தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் இது முன்னிலையில் சொல்லிட்டு அன்புமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவருக்கு யாருன்னா கடன் கொடுப்பாங்களா? அன்புமணிக்கு யாருன்னா கடன் கொடுப்பாங்களா?
இப்ப எனக்கு எனக்கு உங்களுக்கு கடன் கொடுப்பாங்களா? நம்ம சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்க. இப்ப இந்த பத்திரிகையாளர் ஒரு கடன் கேட்கிறாருன்னா உங்க சிபில் ஸ்கோர்னா கட்டுற தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க. நான் கடன் கேட்டேன்னா எனக்கு கட்டுற தகுதி இருக்கான்னு பார்ப்பாங்க. கட்டுற தகுதி இருந்தா தான் கடன் கொடுப்பாங்க. இப்ப உத்தரப்பிரதேஷ் கேட்கறாங்க, கொடுக்க மாட்டாங்களே. நம்மளுடைய ஜிஎஸ்டி பணம் தானே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. உற்பத்தி திறன், இங்க உற்பத்தி திறன் கூடி இருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எவ்வளவு கடன் கேட்டாலும் கொடுக்குறோம். கட்டுற கெப்பாசிட்டி தமிழ்நாடு அரசுக்கு உண்டு, வருமானம் பெருக்கி இருக்காங்கன்றாங்க. இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். இதை புரிஞ்சுக்கணும். அவர் யாரு கேட்டாலும் கடன் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு வேண்டுகோள். ஏற்கனவே எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். திண்டிவனம் பகுதியில அன்னை இந்திரா காந்தி பெயரில் ஒரு பேருந்து நிலையம் இருந்திருக்கிறது. அதை செப்பனிட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் ஒரு வதந்தி பரவி கொண்டு இருக்கிறது, அன்னை இந்திரா காந்தி பெயரை மாற்றிவிட்டு வேறு ஒரு பெயரை சூட்டப் போகிறார் என்று. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் இந்திரா காந்தி பெயரை எந்த விதத்திலும் மாற்றக்கூடாது. அன்னை இந்திரா காந்தி பெயர் பழைய நிலையிலேயே அந்த பெயர் இருக்க வேண்டும். மாண்பு முதலமைச்சருக்கு இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். திருவாரூரில் இருக்கிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த மண்ணில் இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். அப்படி எந்த தவறும் அதிகாரிகள் செய்வதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது.
சார், உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடையும் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. ஆறு புள்ளி எட்டுல இருந்து பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லியிருக்காங்க சமீபமா.
அந்த வளர்ச்சிக்கு உதவிகரமா இருக்கிறது தமிழ்நாடு அரசு தான். ஜிடிபி ஆகட்டும், உள்நாட்டு உற்பத்தி ஆகட்டும், வெளிநாட்டு ஆஹ் ஏற்றுமதிகள் ஆகட்டும், தமிழ்நாடுல இருந்து தான் இந்தியாவுடைய ஜிடிபியை சப்போர்ட் பண்ணுது. Thank you. Right.